தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு முதல் மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இந்த பஸ் ரூட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உட்புறமாக வந்து இருபத்தஞ்சு அடி வழி பாதை போகுதுங்க. இது லேஅவுட்டுக்கு போகிற வழி. இது இது இருபத்தஞ்சு அடி வழி பாதைங்க. இது நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஃபா farmland பண்ணியிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது இங்கே பாருங்கள், இந்த இருபத்தஞ்சு அடி போய் ஜாயிண்ட் ஆகிறது வந்து நம்ம சைட்டு தான். இது சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் தாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. தார் ரோட்லேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி வழி பாதை வந்து நமக்கு போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். சுற்றி ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ் தான், தேக்கு மரம் தான் வச்சுருக்காங்க பவுண்ட்ரி போட்டு. இந்த இருபத்தஞ்சு அடி வழி வந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. பாருங்கள், நமக்கு தார் ரோட்லேருந்து ஒரு நூறு நூறு அடி தாங்க இந்த இருபத்தஞ்சு அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம். நம்ம லேண்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீட்டு மனை பிரிவாக தான் போட்டிருக்காங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சென்ட்ரா வழி போகுதுங்க. இந்த அறுபது சென்ட்டில் வந்து ரெண்டு பாகமாக ரெண்டு ரெண்டு பார்ட்டி கூட இடம் வாங்கிக்கலாங்க. மொத்தம் அறுபது சென்ட்டு தான் இது. சென்ட்ரா வந்து ரோடு போகுதுங்க, இருபத்தஞ்சு அடி ரோடு. ரெண்டு பார்ட்டியாக கூட இது பிரித்து வாங்கிக்கலாங்க. சர்வே நம்பர் ஒன்று தான் இது. அந்த தார் ரோட்லேருந்து தான் இது நூறு மீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருது. புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது சிங்கிள் ஓனரு. இது டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இது இந்த இது வந்து லேண்டை வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஏன்னா சென்ட்ரா வந்து வழி வருது, இருபத்தஞ்சு அடி வழி. ரெண்டு பார்ட்டி வாங்கிக்கலாங்க. ரெண்டு பார்ட்டி வந்து பிரித்து வாங்கிக்கலாம். இந்த அறுபது சென்ட்டு ரெண்டு பார்ட்டியாக வாங்கிக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தான் ரிஜிஸ்டர் ஆகும். உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. சிங்கிள் ஓனர். இது ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ரிஜிஸ்டர் ஆகும். எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த அறுபது சென்ட்டு ரெண்டு பார்ட்டியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைட் வந்து உங்களுக்கு பா பாஞ்சு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர். இது உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் எனக்கு வந்து எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது விலை பார்த்தீங்கன்னா.